என் வண்டியில் வந்து விக்கே கூட்டிக்கலாம், இவர் வண்டியில் வந்து தேவனை கூட்டிகிட்டு நம்ம அப்படியே ஜாலியாக டூர் போகலான்னு.
நிறைய பேர் வேறு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, எங்கேயும் போக இந்த வாட்டி லீவ் டைமில் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஏதாவது இன்னும் நாங்கள் எதுவும் பிளான் பண்ணலை.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வண்டி தான் எடுக்கலாம்னு இருந்தோம் நாங்கள்.
ஆமாம்,
திடீர்னு நாங்கள் பிளானை மாற்றிட்டோம்.
Okay, super super. வண்டி எடுத்துகிட்டு வந்தோடனே ட்ரீட் வந்து காலையில் ஹோட்டலில் வந்து இட்லி கூட்டு வந்துட்டேன்.
இன்றைக்கி சந்தோஷமான நாள் எங்களுக்கு. ஒரு வண்டி வந்து டூ வீலர் வண்டி வந்து வாங்க போகிறோம். பேர் பார்த்தீங்கன்னா TVS Jupiter. அது நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். ரேட் ஒன்றும் நாங்கள் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. இதாக எடுக்கலாமா கூட தெரியல. கொட்டேஷன் வாங்கி வந்திருக்கோம். நான் வந்து மெரூன் கலர் கேட்டிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அங்கே ஒரு வேறு கலர் சாக்லேட் கலர் கூட இருந்துச்சு. ஆனால் இது வந்து சொன்னாங்க, இது வந்து ஸ்மார்ட்டுன்னு சொன்னாங்க என்கிட்ட. இது வந்து ஸ்மார்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்மார்ட் கிடையாது, ஸ்கூட்டி.
அதாவது 110 cc Jupiter, 125 cc Jupiter. இப்போ நாங்கள் பார்த்து வந்து 125. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட்டு
நிறைய நம்ம ஸ்மார்ட் மேப்பில் வந்து நம்ம ரைட் லெஃப்ட் போகிறது காமிக்குது. அப்புறம் வந்து கால் யாராவது கால் பண்ணாங்கன்னா அது வந்து அதுலேயே காமிக்குது யார் கால் பண்ணுறாங்கன்னு. ஸோ அது மாதிரி வாங்கியிருக்கோம், வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
நேற்று போய் பார்த்தோம் வண்டியை. நம்ம பக்கத்துலேயே வந்து டிவிஎஸ் ஷோரூம் இருக்குது, ஷோரூமே இருக்குது இங்கே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே இதில் ஜூபிட்டரில் நார்மலாக இருக்குது. எப்போ கேஷுவலாக ஓட்டுவாங்க அந்த மாதிரி வண்டி இருக்குது. ஸோ இது 5 ரூபா எக்ஸ்ட்ரான்னு சொன்னாங்க. 5 ரூபானா 5 ரூபா இல்லை, 5000 ரூபா எக்ஸ்ட்ரான்னு சொன்னாங்க. அதனால் இது நாங்கள் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். மெரூன் கலர் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. நம்ம ஃபிட்டிங் சார்ஜ் மட்டும் தான் புரியுது, மற்றபடி எதுவுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக
மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 26,000 1,26,030 ரூபா போட்டிருக்காங்க.
1 லட்சத்தி
ஏதோ கம்மி பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது என்ன கம்மி பண்ண போகிறாங்கன்னு தெரில.
அந்த நார்மல் வண்டி சொன்ன பார்த்தீங்கன்னா கேஷுவலாக ஓட்டுற அந்த வண்டி வந்து 1,21,000.
21,000. இது வந்து எக்ஸ்ட்ரா ஸ்மார்ட் என்னது?
இது வந்து ஒரு 5,000. ஸ்மார்ட் டிஜிட்டல்னு சொன்னாங்க.
ஆமாம் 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 ஸ்மார்ட் இது என்னது? ஸ்மார்ட் XONNECT.
Connect
அதாவது நம்ம மேப் போட்டுக்கலாம். நிறைய ஏதோ சொன்னாங்க, நிறைய அதில்
இல்லை ரைட் லெஃப்ட் காட்டும். அப்புறம் யார் யாரெல்லாம் கால் பண்ணுறாங்கன்னு காட்டும், ஃபோன் பண்ணுறது காட்டும்.
ஃபோன் பண்ணால்
ஆப்பை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும், நெட்டில் கனெக்ட் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசியம்னு பார்த்தீங்கன்னா அது அவசியம் வந்து எதுக்காக வாங்குறோன்னா, இவர் வந்து ஆர்டருக்குன்னு எதுக்காக எடுத்துகிட்டு போயிடுறாரு. வரத்துக்கு ஒரு 2 நாள் ஆகுது. இல்லை அந்த பசங்க நேரத்தில் அப்போ பசங்க ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு நமக்கு வண்டி இருக்க மாட்டேங்குது. நம்ம வந்து கிராமத்தில் இருக்கோம். ஸோ அதனால நமக்கு அவசரத்துக்கு ஒரு கடைக்கு போகணும்,
நான் மெட்ராஸ் அடிக்கடி மெட்ராஸ் போயிருந்தனால ஒரு நாள் 2 நாள் ஆகும் நம்ம ஆர்டர் கேட்ரிங் ஆர்டருக்கு.
பசங்களை கொண்டு போய் விடணும். ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா வண்டி கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா நமக்கு இங்கெல்லாம் மெட்ராஸ் மாதிரிலாம் ஹாஸ்பிட்டல்லாம் பக்கத்து பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்பில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காது. கண்டிப்பாக ஒரு வண்டி தேவை. அதான் ஒரு அவசரத்துக்கு தான் நம்ம வண்டி வாங்குறோம். மற்றபடி வேறு எதுக்கும் இல்லை. வாங்க போய் பார்ப்போம்.
1000 ரூபா அட்வான்ஸும் கட்டியிருக்கோம்.
என்ன கலர் வண்டி இப்போ வந்து வந்துடுச்சு, வண்டி வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் கேட்ட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேறு கலர் புக் பண்ணோம். அப்புறம் இன்னொரு கலர் சொன்னோன்னே அந்த
ஃபஸ்ட்டு வந்து நேவி ப்ளூ கலரை புக் பண்ணேன். அது வந்து நார்மல் கேஷுவல் வண்டி, நார்மலாக ஓட்டுற மாதிரி வண்டி. அதில் எந்த டிஜிட்டல் ஸ்மார்ட்லாம் கிடையாது. இது வந்து வேறு கலர் கேட்டிருக்கேன், மெரூன் கலர் கேட்டிருக்கேன். அது
அது ஷோரூமில் இல்லை, வர வைக்கணும். நாங்கள் நேற்று தான் சொல்லிட்டு வந்தோம், இன்றைக்கி வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ மணி வந்து 7 மணி ஆகிடுச்சு நைட்டு. போகிறோம், போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு
கலர் பார்க்க சொன்னாங்க. வந்து பார்த்துட்டு நீங்கள் ஓகே பண்ணுங்கள், ஆதார் கார்டு ஃபோட்டோ டாக்குமெண்ட் சொன்னாங்க. நான் போய் கொடுத்துட்டு ரேட் ரொம்ப கொஞ்சம் கம்மி பண்ணலான்னு பார்த்துருக்கேன். கம்மி பண்ணாலும் பார்ப்போம் வாங்க.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் டியூவில் தான் போடுற மாதிரி இருக்கும். பாதி பணம் கட்டிட்டு பாதி டியூவில் போடுற மாதிரி இருக்கும். ஃபுல் ரேட் பார்த்தீங்கன்னா 1,20,000 26,030 ரூபா. இது எத்தனை மாதம் டியூவு, இல்லை ரெடி கேஷ்னா எவ்வளவு? என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து கொடைக்கானல் வந்து ட்ரிப் போனோம் போன வருஷத்துக்கு. போன வருஷம் தானே? போன வருஷம் முந்தின வருஷமா?
போன வருஷம் கொடைக்கானல், போன வருஷம் தான்.
போன வருஷம் போனோம்.
ஆஹா ஆமாம், போன வருஷம் தான், போன வருஷம் தான்.
போன வருஷம் தான் கிருஷ்ணி, அதுக்கு முந்தின வருஷம்.
போன வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம்.
ஆமாம்,
ஆமாம், அதுக்கு முந்தின வருஷம் வந்து கொடைக்கானல் போனோம். ஒரே வண்டியில் 4 பேர் போனோம். ஆனால் இப்போல்லாம் அது மாதிரிலாம் போக முடியாது, போக முடியாது.
4 பேர் 3 பேரே போகக்கூடாது. அது இல்லாமல் பசங்களாம் வளர்ந்துட்டாங்க.
வந்துட்டாங்க, ஒரே வண்டியில் போக முடியாது. ஸோ அதனால் இன்கேஸ் எதாவது பிளான் பண்ணணும் பண்ண மாதிரி இருந்தால் கூட சரி, என் வண்டியில் வந்து விக்கே கூட்டிக்கலாம், இவர் வண்டியில் வந்து தேவனை கூட்டிகிட்டு நம்ம அப்படியே ஜாலியாக டூர் போகலான்னு.
நிறைய பேர் வேறு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, எங்கேயும் போக இந்த வாட்டி லீவ் டைமில் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை ஏதாவது இன்னும் நாங்கள் எதுவும் பிளான் பண்ணலை.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வண்டி தான் எடுக்கலாம்னு இருந்தோம் நாங்கள்.
ஆமாம்,
திடீர்னு நாங்கள் பிளான் மாற்றிட்டோம். எலக்ட்ரிக்கல் வண்டினா நம்ம வந்து தூரமாக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அது வந்து பட்ஜெட்டில் வளர்கிற மாதிரி கரெக்டாக ஒரு 200 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம போக முடியாது. அதுக்கு மேலே போகணுன்னா நம்ம வந்து அதில் வந்து நமக்கு எந்த ஒரு பிளான் பண்ண முடியாது. இது அப்படி இல்லை, நம்ம நின்றுடுவோம்.
போகிற வழியில் நடுவில் நிற்கணும்.
நமக்கு அந்த இடத்துல சார்ஜ் போடுறதுக்கு வசதி இருக்காது. ஆனால் பெட்ரோல் அப்படி கிடையாது. நம்ம போகும்போது பெட்ரோல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஐடியா சொன்ன மாதிரி போகிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் திடீர்னு பிளான் மாற்றினது தான் பெட்ரோல் வண்டி.
மெயினாக அந்த ஒன்று, நான் வேலைக்கு போன பிறகு இங்கே வண்டி இல்லை ஒன்று. ரெண்டாவது ஏதாவது இது மாதிரி ட்ரிப் போகணும், இல்லை ஒரு நான் சப்ஸ்கிரைபருடைய ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் போகணும் அப்படின்னா ஒரு வண்டியில் மேட்டு நாங்கள் 4 பேர் போக முடியாது. அதனால தான் இந்த வண்டி, ரெண்டாவது வண்டி.
எலக்ட்ரிக்கல் வண்டினா நமக்கு வந்து மிச்சம் காசு மிச்சம் ஆகும், சிக்கனமாக இருக்கிறதுக்காக. ஆனால் இது அப்படி கிடையாது. பெட்ரோல் வந்து கொஞ்சம் கூடுதலாக நமக்கு செலவாகும். அந்த இருந்தாலும் நமக்கு எங்கே போனாலும் நம்ம வந்து யோசிக்காமல் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். அது ஒன்று தான்.
ஆமாம்,
எலக்ட்ரிக் வண்டினா நின்று போயிடும். நின்று போச்சுன்னா நம்ம என்ன எங்கே சார்ஜ் போடுறது இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தோம். ஆனால் திடீர்னு மாற்றுனது தான்.
ஓகே. சரிவா, ஷோரூம் மூடிட போகிறாங்க, போகலாம்.
சரி வாங்க போகலாம்.
இந்த சர்வீஸ் வெளியே எங்கேயும் செக் பண்ண முடியாது. Only for showroom.
நீங்கள் சொல்லுங்க எல்லாத்தையும் ஆளுங்க.
எலக்ட்ரிக் ஆப்ஷன் எல்லாமே உங்களுக்கு கொண்டு போயிடுவாங்க.
ம்
கீ ஆனாக உங்களுக்கு அதே ஆஃபில் வச்சு நீங்கள் லெஃப்ட் சைட் பண்ணினா உங்களுக்கு சீட் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு
ம்
ஃபியூல் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் பண்ணலாம்.
ஆஃப்லேயே வச்சு லெஃப்டில் ஓப்பன் பண்ணால் சீட் ஓப்பன்.
எல்லா பொசிஷனும் வந்து உங்களுக்கு ஆஃபில் வச்சு தான். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் புஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ரைட் சைடு பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த சைடும் பண்ணிக்கலாம், இந்த சைடும் பார்க் பண்ணிக்கலாம். இந்த லாக் வந்து நம்ம பார்க்கிங் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு இடம்லாம் பார்க்கிங் வந்து நிப்பாட்டிருப்பாங்க. உங்களுக்கு இந்த பக்கம் லாக் பண்ணுறோம், இந்த பக்கம் பண்ணலாம். புஷ் பண்ணுறீங்களா, அதே ரைட் சைடு புஷ் பண்ணி இதை லாக் ரைட்.
லாக்கு. அப்புறம் இந்த சீட் திறக்கிறது என்ன சொன்னீங்க?
சீட்டுக்கு வந்து நார்மல் அதே லெஃப்ட்.
லெஃப்ட்.
அவ்வளோதான். உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் புதுசாக இது பண்ணியிருக்காங்க. சீட் ஓப்பனு, பெட்ரோலுக்கு. இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண அதே வண்டி தான். லாஸ்ட் ஆனால் அதே வண்டி
பண்ண போக அப்படியே பார்க்க.
ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு புதுசாக ரெகுலராக யூஸ் பண்ண. இதுதான் மொபைல் சார்ஜ்.
போப்பா.
போய் நில்றா, நீ நிக்காதியா வண்டியில? மெயின் இவனை விட்டு வண்டியில ஏறி நில்றா நீ. ஏறி நில்றா வண்டி மேல.
ஃப்ரெண்டில் வந்துடுங்க.
Okay, super super.
வண்டி வாங்கியிருக்கோம். கேக்கு கூட இல்லைன்னா இப்படி ஸ்வீட் சாப்பிட்டா ஒண்ணுங்கள.
என்ன வாங்கியிருக்க?
கேக் தான் வாங்கியிருக்கேன்.
என்ன கேக்கு?
30 ரூபா கேக்கு.
30 ரூபா தானா?
30 ரூபா கேக்கு ஒன்று பீஸ் தான்.
ஆ.
ரெண்டு பீஸ் வாங்கியிருக்கேன். அப்புறமா 25 ரூபா கேக்கு ரெண்டு பீஸ் வாங்கியிருக்கேன்.
ஆ.
15 ரூபா கேக்கு ஒன்று வாங்கியிருக்கேன்.
யாருக்கு ட்ரீட்டு?
ட்ரீட் யார்? நம்ம நாலு பேருக்கு தான். ரொம்ப நாள் பார்த்துட்டு இருந்தா வண்டி எடுத்தாச்சு. இன்னைக்கு என்ன வண்டி சொல்லுங்க பாப்போம்.
TVS Jupiter.
ஜூபிட்டரா? இந்த விக்கி வந்துட்டான், நீ வரல. ஜூபிட்டரா இல்லை வந்து அக்சஸ் 125ஆ இல்லை ஆக்டிவாவா?
TVS Jupiter.
எப்படி கண்டுபிடிச்சிட்டு பார்த்தீங்களா? நான் ரொம்ப நாளாக மூணுத்தையும் போராடிட்டு இருந்தேன். Simple treat.
எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்க.
இருக்கு, ஒரு கேக் இருக்கு.
ஆஹா, கொஞ்சோண்டு போதும். இது எனக்கு. அப்படியே வாங்கிட்டு நீங்களே மாற்றி மாற்றி ட்ரீட் வச்சா என்ன அர்த்தம்? ஆ.
யார் கிட்ட வைக்கணுன்றீங்க?
எனக்கு தான் வைக்கணும் ட்ரீட்டு.
காசு யார்கிட்ட இருந்து வருது?
அதான் எனக்கு ட்ரீட்டு கொடுக்கணும்.
வாங்கி கொடுத்தோம்னா ட்ரீட் கொடுக்கக்கூடாது.
श्रियं भावतमे कुले मातृं पद्ममालिनीम् आपर्दन्तु सूर्यामिरण्मयीं जातवेदमाह।
வண்டி எடுத்துகிட்டு வந்தோடனே ட்ரீட் வந்து காலையில் ஹோட்டலில் வந்து இட்லி கூட்டு வந்துட்டேன்.
வேற என்ன பண்ணுறது? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தானே போயிருக்கோம் நம்ம. ஆஞ்சநேயர் கோயில், பெருமாள் கோயில் வேறு போயிருக்கோம். சைவம் சாப்பிடணும் இல்லையா? அசைவம் சாப்பிடலாமா?
வெஜிடேரியன் வந்து கூட்டு வந்துட்டு எப்படி பிரியாணி தானே வாங்கி தரணும்.
காலையில் பிரியாணி பார்த்துங்களா?
ஒரு பெரிய வண்டி வாங்கிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார்.
சாம்பார் என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
நான் 2 இட்லி வடை எனக்கு போதும்.
எனக்கு வந்து நான் பூரி, ஒரு செட்டு பூரி, ஒரு வடை.
இது நான் பூரி வடையா? அப்போட நீ தான் பேசலா? நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீ?
நீங்கள் 2 இட்லி, நான் 2 பூரி ஒரு வடை இல்லை.
ம். மதியத்துக்கு பிரியாணி வேணும்ல, அதுதான் கம்மி.
நான் சொல்லவே இல்லையே.